ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் லைஃப்லேயும் நடக்கிற ஒரு விஷயம், நிராகரிப்பு. இப்படி எதுக்காக நிராகரிக்கிறாங்க, ஏன் நிராகரிக்கிறாங்கன்னு காரணம் தெரியாது. நிராகரிக்கிறவங்க எப்படியாவது நம்மளை தேடி வரணும் அப்படின்னு சொல்லிலாம் யோசிப்போம். எதனால நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. அது எப்படி எப்படி இருக்கும், அவங்க நிராகரிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னே தெரியாது. இப்படி ஒருத்தங்க நிராகரிச்சுட்டு, அதுவும் ரொம்ப அன்பாக இருந்தவங்க, ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருந்தவங்க இன்னைக்கு நிராகரிச்சுட்டு இருக்கிறாங்களா, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? இப்படி நிராகரிக்கிற உறவுகள் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அன்பை வச்சுருப்பாங்களே, பாசமாக இருந்திருப்பாங்களே, அரவணைச்சிருப்பாங்கல்ல, ஆறுதலாக இருந்திருப்பாங்கல்ல. இன்னைக்கு அதே உறவு உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப மனசளவில் காயத்தை ஏற்படுத்திட்டு உங்களுக்கு பல கஷ்டத்தை தந்துட்டு, ஐயோ எப்படியாவது அவங்க கிட்ட பேசணும், எதனால இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கா? கண்டிப்பாக இது தெரிஞ்சுனா உங்களுக்கு அதுக்குள்ள காரணங்களும் தெரியும், அவங்கள தேடி வரையும் வைக்க முடியும். அதுக்கு ஒரு வார்த்தை மட்டும் போதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் நிராகரிப்பு எங்கேயோ இருந்து வர்றது கிடையாதுங்க. நம்மளை ரொம்ப நேசித்தவங்க, நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப அன்பை காமிச்சவங்க தான் நம்மளை வந்து நிராகரிச்சுட்டு போகிறாங்க. இப்படி ஒருத்தங்க உங்ககிட்ட அன்பாக இருந்த உறவு திடீர்னு நிராகரிச்சுட்டு போகும்போது மனசளவில் ரொம்ப கவலை, ரொம்ப வேதனைலாம் வரதானே செய்யும். உண்மைதானே? இப்போ இப்படி நிராகரிச்சுட்டு போகிறவங்க எப்படி, எதனால அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்துக்கலாம். என்னன்னா, முதல்ல மன காயப்பட்டு நிராகரிக்கலாம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு வந்து உயிருண்டு, ஜீவன் உண்டுன்னு சொல்லுவேன். அதனால தான் நம்ம ஒரு வார்த்தையை பேசும்போது சிலவங்க வந்து ரொம்ப சிரிக்கிறாங்க, சிலவங்க அழுறாங்க. அதனால பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்ப்பு, அவங்க நிறைய எதிர்பார்த்துருப்பாங்க, நம்ம அதை செய்திருக்க மாட்டோம். மூணாவது, நம்பிக்கை உடையும் போது ஏதோ ஒரு நம்பிக்கை, யாராவது ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துட்டு அந்த நம்பிக்கை உடையும் போது அவங்க பேசாமல் போகலாம். இப்படி நிறைய ரீசன் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பர்சனுக்கு ஏற்றவாறு மாறுபடும். இப்போ இப்படி பேசாமல் ஒருத்தங்க அமைதியாகவே இருக்காங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியாமையும் இருக்கும், எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கும். முதல்ல இது எதனால அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும். ரெண்டாவது, இவங்க நிராகரிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதல்ல என்னென்னா, ரொம்ப நேரம் அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு டைம் தந்திருப்பாங்க. நிறைய நேரம், அதாவது நிறைய நேரம் வந்து ஃபோனில் பேசுவாங்க.
எப்பண்டா டைம் கிடைக்கும் அவங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, நினைப்பாங்க, கால் பண்ணுவாங்க, பேசியிருப்பாங்க. ரெண்டாவது, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் வரை எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. மூணாவது, உங்களுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் தந்திருப்பாங்க. எங்கே போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு போவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லுறேன், இப்படி இருந்த அந்த பர்சன் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பேசுறது கிடையாது. நிறைய நேரம் பேசிட்டு இருந்தவங்க பேச மாட்டாங்க. இதுதான் மொத கண்டுபிடிக்கிறது இதில் தான். அவங்களே கால் பண்ணி அவங்களே பேசிட்டு இருந்த பர்சன் இப்போ ஃபோன் பண்ணுறத கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்மி பண்ணுவாங்க. உங்ககிட்ட பேசக்கூடிய நேரத்தை குறைப்பாங்க. முதல்ல இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலும் எதுனாலும் அவங்க வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்போ அப்படி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட இருந்து விலகி போகிறாங்கன்னு அர்த்தம். மூணாவது பார்த்தீங்கன்னா, முந்தி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு தருவாங்க. நீங்கள் எது சொன்னாலும் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. மறு வார்த்தை பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்காம இருந்தா வேற. அப்படி இருக்கிற நபர் இப்போ உங்களை ஒரு மனுஷ மாதிரியே மதிக்க மாட்டாங்க. ஒரு இம்பார்ட்டண்ட்டே உங்கள் வாழ்க்கையில தர மாட்டாங்க, உங்களுக்கு தர மாட்டாங்க. இதுலேருந்து புரிஞ்சுக்குங்க, அவங்க வந்து உங்களை நிராகரிக்க தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்க. அதில் ரெண்டு ஃப்ரெண்டும் ரொம்ப பாசமாக அந்யோன்யமாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனால் திடீர்னு பாருங்க, அவங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிதல். அந்த புரிதலால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒழுங்காக நல்லா டைம் எடுத்து நல்லா பேசி கூடவே எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்த அந்த ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போக தொடங்குவாங்க. அப்படி விலகி போகும்போது இன்னொருத்தங்க என்ன நினைப்பாங்க, எதனால இவங்க இப்படி போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இது வந்து நிராகரிப்பு. ஓகேவா? இப்போ ஒரு கூட்டத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அங்கே நிறைய பேர் இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்டும் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அன்பா அக்கறையாக உங்ககிட்ட இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லார்த்திட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் ஹலோ அப்படின்னு சொல்லி கையை இது பண்ணுங்க, உடனே அவங்க அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க, பேச மாட்டாங்க. இது பெரிய நிராகரிப்பு. அங்கே உங்களுக்கு மதிப்பு மரியாதை எதுவுமே இல்லாமல் ஆயிரும். உங்களால் அந்த இதுலேருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எப்படி இருந்த பர்சன் இப்படி பர்சன், இந்த பர்சன் வந்து என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்களே, நிராகரிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசளவில் ரொம்ப காயங்கள் ஏற்படும். குறிப்பாக என்னென்னா, சில பெண்கள், எல்லா பெண்ணையும் நான் சொல்ல மாட்டேன், பெண்கள் குறிப்பாக ரொம்ப ரொம்ப அன்பாக காணிப்பாங்கங்க. ரொம்ப ரொம்ப அன்பாக காணிப்பாங்க. ஒரு மனசுல ஒரு வேதனை இருக்குது, வலி இருக்குது அப்படின்னா அந்த வலியை நீக்கக்கூடிய ஒரு மருந்தாவே அந்த பெண் மாறுவா. அன்பா இருப்பா, நல்ல நம்பிக்கை வச்சிருப்பா. ஆனா உங்க மீது இருக்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு உடையும் போது, அந்த எந்த பெண் உங்ககிட்ட அன்பா இருந்தாலோ அதே பெண்ணால நிராகரிக்கப்படுவீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப அன்பை வச்சாங்களோ உங்ககிட்ட அவ்வளோக்கு அவ்வளோ நிராகரிப்பாங்க, விலகி போவாங்க. இது உங்க மனசுக்கு ரொம்ப காயங்களை ஏற்படுத்தும். ஒருத்தங்க, நான் பெண்ணுன்னு சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், எந்த நபராக இருந்தாலும் உங்ககிட்ட உண்மையான அன்போட ஒருத்தங்க இருக்காங்கன்னா, அவங்களுக்கு நம்பிக்கை உங்க மேல உயிருக்கு மேலான நம்பிக்கை ஒருத்தங்க வச்சிருக்காங்கன்னா அதுக்கு உண்மையா இருங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த நம்பிக்கை உடையும் போது சிலவங்க நிராகரிக்கிறாங்கங்க. அது அதனால சில நிராகரிப்பு நம்பிக்கை குறையும் போதும் ஏற்படுது. உண்மையாகவே இது நடந்துட்டு இருக்கு. அதே போல தான் இப்படி ஒருத்தங்க நிராகரிச்சுட்டு போறாங்கன்னா அவங்கள எப்படி தேடி வர வைக்கணும் அப்படின்னா உங்க அன்பால தேடி வர வைக்க முடியும். உண்மையா நேசிச்ச உறவா இருந்தா கண்டிப்பா, உண்மையா அவங்க உங்க மீது அன்பா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வர வைக்க முடியும். எங்க நிராகரிப்பு அதிகமாக ஆகுதோ அதை நினைச்சு நிர நிராகரிப்பு, நம்பிக்கை துரோகம், இதெல்லாம் நீங்கள் ஒருத்தங்க கிட்ட உண்மையாக இருந்தவங்க உங்களை நிராகரிச்சுட்டு நம்பிக்கை துரோகம் செய்துட்டு போகிறாங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை இனிதாங்க உயரப்போகுது. அதனால நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாமல் உங்கள் ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். அதே போல் சரி, நான் உண்மையாக அவங்க என் மேலே அன்பாக வச்சுருந்தாங்க, நான் தான் ஏதோ ஒன்றும் இல்லை அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டேன், இப்போ அவங்க என்கிட்ட நிராகரிச்சுட்டு போகிறாங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று பண்ணால் போதும், ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வந்துடுவாங்க. ஏன்னா உண்மையாக அன்பு வச்சுருக்காங்கல்ல. என்ன வார்த்தை அப்படின்னா அவங்க கிட்ட போய் பாசமாக அன்பா மென்மையாக நான் உன்னை மதிக்கிறேன், இன்னும் என் வாழ்க்கையில் நீதாம்மா முக்கியம், இல்லைன்னா நீதான்ப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லி அன்பா நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்க. உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்தால் எனக்கு அந்த ஒன்றும் போதும் அப்படின்னு சொல்லி பாருங்க. உண்மையாக அன்பு வச்சிருக்கவங்க உங்களை தேடி வருவாங்கங்க. அந்த உணர்வு, அந்த வார்த்தை, அந்த அன்பு வெளிப்படும். நீங்கள் எப்படி இந்த ஒரு வார்த்தையும் சொல்லும்போது உணர்வுபூர்வமாக உங்களை தேடி வந்து உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு நிராகரிக்காமல் உங்கள் கூட ஹாப்பியாக மிந்தி இருந்தது மாதிரி வருவாங்க. இதே இது உங்கள் மேலே நம்பிக்கை இழந்து நீங்கள் ஏதாவது ஒரு தவறு செய்து அது அவங்களுக்கு தெரிய வந்து அவங்க நிராகரிச்சுட்டு பேசாமல் மௌனமாக மனதளவில் காயப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னா மேபி வராமல் இருக்கவும் சான்ஸ் இருக்குது. ஆனால் எந்த தவறுமே இல்லாமல் தவறான ஒரு புரிதலால் போய் நிராகரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வார்த்தை அவங்க மனசை கரைக்கக்கூடிய பவர் இருக்குது இந்த வார்த்தைக்கு. ஏன்னா வார்த்தைக்கு உயிர் உண்டு. இதை நீங்கள் சொல்லி பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் நேசித்த உறவு, உங்களை நிராகரிச்சுட்டு போன உறவும் தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.